பொறுமையா பூ அழுவ இந்த ரூபாய கொஞ்ச நாள் டைம் தருவாளோன்னு பார்த்தா ஒத்த காலில் ரெண்டு வந்து நிற்காளுவ ஒத்த காலில். இதுக்கு மேலே டைம் வேஸ்ட் பண்ணா கண்டிப்பாக இந்த மனுஷன்கிட்ட வந்து சொல்லி பிரச்சனை பெருசாயினா. ம் என்ன பண்ண, நம்ம சேர்த்து வச்சோம் ஆசை ஆசையாக சேர்த்து வச்ச பைசாவை இவ்வளோட்ட கூட கொடுக்க வேண்டியதாக ஆயிட்டு போச்சே. கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சேன். பொறுமையே இல்லாதவளுவ ஒரே அடியாக தாண்டி வந்து நிற்காளுவ. என்னை பற்றி கொஞ்சமாவது யோசிச்சு பார்த்தாளுவ வருத்தமா இருக்கு.
வசந்தி,
என்ன கடைக்கு போன மனுஷன் இன்னும் இவ்வளோ சீக்கிரமா வீட்டுக்கு வந்திருக்கு?
ஏ வசந்தி,
ஆ ஏங்க?
ஏண்டி காட்டு கத்து கத்துறேன், என்னன்னு கேட்டா வாயில முத்தாக்கில விழுந்துரும்.
ஆ முத்தமிழாது ஒரு சொத்த பல்லமிழாது. என்ன கடை வெட்டி இவ்வளோ சீக்கிரமா வந்திருக்கிறியே?
அதான் போகும்போதே உமா சொன்னா இல்லையா, சாயங்காலம் ஒரு பெரிய சம்பவம் இருக்கு, சீக்கிரமா வாங்க அத்தானே. அதனால தானே போய் ஒரு டீயை குடிச்சிட்டு உடனே ஓடி வந்துட்டனே.
ஏங்க இப்படி இருக்கிறிய? பொம்பளைகளுக்கு தான் இந்த புத்தி உண்டு. அடுத்த வீட்டில் என்ன நடக்குது என்ன கதைன்னு அறியணும்னு ஒரு ஆர்வம் இருக்கும். உங்களுக்கு எப்பல இருந்துங்க இப்படி வந்துச்சு?
சேர்க்க சரியில்லை. ம் அதனால தான். ஆமா உமா எங்க?
எனக்கெல்லாம் தெரியாது. என்ன போறவா வரவா எல்லாம் போற இடத்த என்கிட்ட சொல்லிக்கிட்டா போவாளுவ. அவ எங்கன்னு என்கிட்ட வந்து கேட்குறிய?
ம் இவ்வளோ நேரம் புரியலட்டி. இப்போ நீ வச்சு பேசியதெல்லாம் பார்த்தா உமா போற போட போற சம்பவத்துல நீ தான் கதாநாயகின்னு நினைக்கிறேன்.
ஆ சும்மா இருங்க, நான் ஒரு எட்டு உமாவை போய் பார்த்துக்கிட்டு வரேன்.
ஏன் திடீர்னு?
வாரேங்க, நான் என்னங்க தங்கவா போறேன், நான் போயிட்டு வந்துடுறேன். சேர்த்து வச்ச பைசா எல்லாம் அவள்கிட்ட கொண்டு கொடுக்க வேண்டியதாகி போகுது பாரு. கடவுளே.
ஏ சீக்கிரம் வந்துரு.
வந்துருவேன்.
எங்கேயோ இவ தான் ஏதோ பிரச்சனை பண்ணிட்டு வந்திருக்கா. ம் காலையில இருந்து மூஞ்சே சரியில்லை. ம் போயிட்டு வரட்டு.
ராணியக்கா, தலையில் நிறைய பியானு கிடக்குதாக்கா?
ஆமா, அப்படியே ராணியக்காளுக்கு நல்லா கண்ணு தெரிஞ்சிட்டாலும் பியான்னு வாக்கு கொடுத்துறியா ஆளை பாரான்.
நான் வாங்கிட்ட எதுவும் கேட்கல, நீ வாயை வச்சுக்கிட்டு சும்மா இரு. நான் ராணி கல்லவே பேசிக்கிட்டு இருக்கேன். அவ ஏதாவது சொல்லிட்டு கிடப்பா லட்சுமி. ஆமாம்மா, பியான் அங்கங்கேயா கிடக்குது பத்துக்கா. ம் பூமாரியெல்லாம் பார்க்க மாட்டாளா? நேற்றுக்கு அவாதாக்கா கொஞ்ச நேரம் பார்த்தா. ம்
லட்சுமி அக்கா, லட்சுமி அக்கா,
ஏமன
ஒரே நாள் தலையில உள்ள பியான் எல்லாம் காலி பண்ணி தர மாதிரி ஒரு ஆள் இருக்குக்கா. ஆ காசெல்லாம் கொடுக்க வேண்டாம். எப்படி பேசவா எப்படி அந்த ஆளுகிட்ட?
என்ன சின்ன பொண்ணு சொல்லியா? ஒரே நாள்ல தலையில உள்ள எல்லா பேனையும் காலி பண்ணி தந்துருமா?
ஆமாக்கா, கையில கிடச்சி நினச்சிடுங்க, விடவே செய்யாது. அழகா ஒவ்வொரு முடி முடியா பார்த்து அவ்வளோ நீட்டாக தலையை க்ளீன் பண்ணி தந்துடும். எப்படி அப்பாயின்மெண்ட் வாங்கவா?
உண்மையா சொல்லியா சின்ன பொண்ணு?
அட ஆமாக்கா, நான் உங்ககிட்ட போய் சொல்லுவேனா? நிஜமாதான், உண்மையெல்லாம் சொல்றேன்க்கா.
ஆ அப்புறம் நீ புக் பண்ண பிறகு காசு உண்டுன்னு எல்லாம் சொல்லுவாவாம்மா. அதெல்லாம் வேண்டாம். இப்படி கதை உடைய நேரம் பக்கத்துல இருந்த பிள்ளைகள்கிட்ட கொடுத்து பார்த்தாலே போதும். ம் காசுக்கெல்லாம் நம்மளால பார்க்க முடியாது சின்ன பொண்ணு.
அட எக்கா, நான் காசுக்குனியா சொன்னேன், சும்மா இருந்தாக்கா சொன்னேன்.
சும்மாவா? அப்ப என்ன ஏதுன்னு சொல்லு சின்ன பொண்ணு. ஆ எப்ப வருவாவ?
அவியெல்லாம் வரமாட்டாவ, நம்ம போய் கூட்டிட்டு வந்தா வருவாவக்கா. எப்படி உங்களுக்கு ஓகேவா எப்படி?
ஆமா சின்ன பொண்ணு, நைட்டெல்லாம் தலை கடிச்சுக்கிட்டே இருக்கு பாத்துக்க. ஆ எலும்பு எதுவும் சொரிஞ்சு சொரிஞ்சே பியான் எடுத்து கொன்னுக்கிட்டே இருக்கேன். அவங்களுக்கு அப்ப வர சொல்லுவியா? யாரு சின்ன பொண்ணு?
இருமா. சரி அப்ப வர சொல்லவாக்கா?
சீக்கிரமா சொல்லு சின்ன பொண்ணு, தலை நிறைய பியானு. எங்க இருப்பாவ சின்ன பொண்ணு?
அவிய வேற எங்க இருக்க மாட்டாவுக்கா, மரத்துக்கு மரம் தாவிக்கிட்டு இருப்பாவ.
மரத்துக்கு மரம் தாவுவாவளா? நீ யார சொல்லிய?
பின்ன வேற யார, நம்ம குரங்கு தான்.
பைத்தியக்காரி போன. நீ எல்லாம் ஒரு ஆளு நினைச்சிட்டு வாங்கிட்ட கதையை கேட்டேன் பத்தியா? எனக்கு வியானம் தான். நீ உன் தலையை கொண்டு குரங்குகிட்ட கொடு. என்ன சின்ன பொண்ணு, நானும் நிஜமா ஏதோ சொல்ல வரேன்னு நினைச்சுக்கிட்டேன்.
பின்ன என்னக்கா, குரங்குகிட்ட போறதுக்கு அப்பாயின்மெண்ட் வேற, கூட ராணியக்களை வேற சேர்க்காவலாம்.
போன அப்புறம் புத்தி கெட்டவளே. வா வசந்தி.
உமா, மணி எத்தனை கரெக்டா பாரான்.
மணி ஆறாவ பத்து நிமிஷம் சின்ன பொண்ணு, இன்னும் ஒரு பத்து நிமிஷம் டைம் இருக்கு.
என்ன நாலு எங்க காலில் விழலான்னு வந்தீங்களோ? காசு இல்லை, என்ன மன்னிச்சிருங்க, ம் இன்னும் ரெண்டு நாள் கூட டைம் தாங்க அப்படி இப்படின்னு கேட்கலான்னு வந்தீங்களோ?
அந்த பேச்சே வேண்டாக்கா, காசு கண்டிப்பா இன்னைக்கு வந்தாகணும். என்னண்ணா நான் என்ன தரமாட்டேன்னு நினைச்சிய? ஆ ம் என்ன பேச்சில் ஒரு வீராப்பு தெரியுது. இதோ பாருங்கண்ணா, ரெண்டு பேரும் கரெக்டா ஆறு மணிக்கு என் வீட்டுல இருந்து உங்க காசை வாங்கிக்கிட்டு போங்க. இதுக்கு மேல சின்ன பொண்ணு ஏ உமா, உங்களுக்கு எனக்கு எந்த ஒரு சம்பந்தமே கிடையாது. என்ன வசந்தி, ஆ கொடுத்த காசை கேட்டா பைத்தியக்காரி மாதிரி பேசிட்டு இருக்க? இங்க பாருங்க, நான் எல்லாருக்கிட்டையும் தான் காசு கேட்டு பார்த்தேன். அந்த மட்டும் உங்க யாருக்கிட்டையும் காசு இல்லைன்னு சொல்லிட்டு இருந்துட்டே இல்லையா? வசந்தி தானே, இவளுக்கு நம்ம ஏன் கொடுக்கணும்? ம் அந்த நினைப்பு தானே உங்க எல்லாருக்கும். ஆமா, இவ்வளோ வீர வசனம் எல்லாம் பேசுறீங்களே, காசு எப்படி ரெடி பண்ணிய? இங்க பாரு இழுவ, என்ன மனுஷன் வேணா கைவிடலாம், அந்த ஆண்டவன் என்ன கைவிட மாட்டான், புரியுதா? எண்ணி கரெக்டா வச்சிருக்கேன். ஆறு மணிக்கு வந்து உங்க காசை வாங்கிக்கிட்டு போங்க.
என்ன நாலு முடி கொடுத்ததை கேட்டா அடுத்தது பகையா? பார்த்துக்கலாம். நாங்க எப்படி உங்ககிட்ட கொண்டு தந்தோமோ அதே மாதிரி எங்க காசை நீங்க எடுத்து வந்து தாங்க.
எதுக்குமா மாறி மாறி சண்டை போடுறிய? நீங்க உங்களுக்கு அவ்வளவு ரோசம் இருக்குன்னா உங்களோட வச்சுக்கோங்க. ம் புரியுதா? வாங்கின காசை கொண்டு தாங்க. என்னண்ணா என்ன நீ என்ன ஓவரா சோதிச்சா பாக்குறீங்க? ஆ ஏ, எதுக்குமா மாறி மாறி சண்டை போட்டுட்டு இருக்கிறிய? பைத்தியாரியல, கொஞ்சம் மெதுவா தான் பியாசுங்களா, எதுக்கு இப்ப கத்திக்கிட்டு இருக்கிறிய?
நாலு முடி என்ன அவ்வளவு திமிராகி போச்சு என்ன? ம், இனி உங்ககிட்ட பேசக்கூடாது, எடுக்கக்கூடாது, அவ்வளவுதானே? ஓகே, காசை கொடுத்துக்கிட்டு எதுனாலும் பண்ணியிருக்குங்க.
சின்ன பொண்ணு எதுக்குமா இப்படி கோவப்பட்டுட்டு இருக்கிறிய? ம், எடுத்துட்டு வரேன்னா எடுத்துக்கிட்டு வரேன். உங்களுக்கு எனக்கு இனி எந்த சம்மந்தமும் கிடையாது. ம், எவ்வளோ நேரத்துக்கு நீ பார்ப்போம், பார்த்துக்கலாம்னா பார்த்துக்கலாம்.
என்ன உமா இப்படி வந்து ஆடிக்கிட்டு போகுது?
ஆ, அவ ஆடி ஆணி நீ எல்லாம் வருத்தப்படாத. எங்க பீரோல சேர்த்து வச்சது கொஞ்சம் கரைஞ்சிட்டுன்னு நினைச்சாலா இருக்கான். நம்ம அவங்க காசு கேட்கலையே, நம்ம காசு தானே கேட்கும். நீ எதுக்கு வருத்தப்பட்டுட்டு இருக்கா, விடு.
ஓகே உமா.
சரி, அவ வந்தா வரட்டு, காசை வாங்கிக்கிட்டு துணியை எடுத்துக்கிட்டு நம்ம தெரு தெருவா போய் விற்போம்.
ஓகே உமா.
என்ன கீதா ஃபோன் பண்ணி கூப்பிட்டா? கீதா, அங்க விழுந்த சண்டையை பாத்தியலா? சண்டையை போட்டுட்டு கிடந்தாளுவ. நான் ஏதோ பேசிட்டு இருக்காளுன்னு நினைச்சேன். எதுக்கோ? அதான் எல்லாம் அந்த காசு விஷயத்துக்கு தான். என்னம்மா அடிச்சுக்கிறாளுவக்கா? ம், நம்ம தான் ஒற்றுமை ஒற்றுமை நினைச்சிக்கிட்டு இருந்தோம், ஒரு ஒற்றுமை கிடையாதுக்கா. பார்த்த பரவுலையா தெரியுது. சந்தி சிரிச்சு போச்சுக்கா, சந்தி சிரிச்சு போச்சு. என்ன கீதா சொல்லியா? நல்ல சண்டை வந்துச்சா? வசந்தி கோவமா போகும்போது நான் என் வீட்டை அடுப்பகிற நின்று பார்க்க தான் செய்கிறேன். அங்கே போயிட்டு சின்ன பொண்ணு உமாள்கிட்ட சரியான சண்டை, இனி பேசக்கூடாது எடுக்கக்கூடாதுன்னு. ம், நல்ல வாரா வாரா. சேர்ந்த வரவள் சேர்ந்து வசந்தி யாருன்னு தெரியாம என்கிட்ட மோதி அழுவ. நான் என்ன காசை கொடுக்காம அந்த ஆத்துல ஓடியா போயிருவேன். ஒரு நம்பிக்கை இல்லம்மா. சி. என்ன வசந்தி தனியா பேசிட்டு வர மாதிரி இருக்கு? ஆ, என் நிலைமை அந்த மாதிரி ஆகி போச்சு. தனியா தான் பேசி ஆகணும். ஏன் என்ன ஃபாத்திமாக்கா இவன் ஏன் நம்ம கிட்ட சூடாவியா? அவங்களே பிரச்சனையில வராவ, அவங்க கிட்ட போய் ஒரு மாதிரி பேசிட்டு இருந்தா கோவம் வராதா? சும்மா இருங்கக்கா. நீங்க போங்க வசந்தி அக்கா, ஏதோ டென்ஷன்ல இருக்கீங்கன்னு தெரியுது, நீங்க போங்கக்கா. என்னத்த என்னத்த டென்ஷன் கீதா? கூட இருக்கவளோ ஒரு இருபதாயிரம் ரூபாய் என்ன நம்ப மாட்டேங்கிறாளுவ. ஆ, நான் என்ன எடுத்துக்கிட்டா போயிருவேன். அதான் உங்க ஒட்டு வேண்டாம் உறவு வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு வரேன். இப்போவாவது உங்க கூட இருக்கிறவங்களோட கேரக்டர் உங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டா சரிதாக்கா. நாங்க ஏதாவது சொன்னா ஏதோ பிரிக்கிறதுக்கு சொல்றோம்னு நினைப்பீங்க. நீங்களாவே புரிஞ்சுக்கிட்டீங்கல்ல, அது வரைக்கும் சந்தோஷம்க்கா. ஆனா ஒண்ணுக்கா, உங்களுக்கு யாரும் இல்லை எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு எதுக்குமே வருத்தப்படாதீங்க. எப்பவுமே நாங்க இருக்கோம்க்கா. ஆமா, எப்பவுமே இவ இருப்பா. Thanks to வாசனைக்கா. நீங்க எந்த நேரம் வேணாலும் எங்க வீட்டுக்கு வரலாம், எங்க கிட்ட பேசலாம், சிரிக்கலாம், எடுக்கலாம். வருத்தப்படாதீங்கக்கா. ஆறுதலா பேச நீ ஒருத்தியாவது இருக்கே கீதா. வாரேன். ஆ ஆ சரிக்கா, நீங்க போங்க. எதுனாலும் அப்புறமா பேசிக்கலாம்.
என்ன கீதா, அவ மனசு நீ என்ன சட்டுன்னு திட்டிட்டா? சாரி ஃபாத்திமா அக்கா, எனக்கு வேற வழியே தெரியல. ம் எப்படியாவது அவளை நம்ப வைக்கணும், நம்ம கூட இழுக்கணும், அதுக்காகத்தான். சரி ஏதோ நீ சொன்னா கரெக்டாக தான் இருக்கும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவளே என்ன நடந்துச்சுன்னு வந்து சொல்லுவாக்கா. நீங்க ஏன் வருத்தப்பட்டுக்கிட்டு விடுங்க. ம் சரி கீதா. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.